நாங்கள் கிராமால வந்துட்டு கீ வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல வந்துட்டு கீ வாங்கியிருக்கோம். ஆனால் அதோட quality wise, colour wise, taste wise அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அவ்வளோ செட் ஆகலை. நான் நிறைய இடத்துல வந்துட்டு டெஸ்ட் பண்ண, வாங்கி வாங்கி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாங்கி டெஸ்ட் பண்ணேன். ஆனால் எந்த இடத்துலையுமே எனக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஆனால் கிராமால ஒரு தடவை வாங்கும்போது எனக்கு சாம்பிள் மாதிரி தான் கொடுத்தாங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மணி பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ஒரு தடவை வாங்கி பார்த்தேன். அவர் ஒரு 200 ml கொடுத்துருந்தாரு. அது ஒரு நாள்லயே வந்துட்டு காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அது வந்துட்டு அவ்வளோ வேல்யூபிளான ஒரு ப்ராடக்ட் தான். நெய்க்கு அடுத்து உங்ககிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு நான் கேட்டேன். நாங்க இப்பதான் சிறுதானியம் எல்லாம் யூஸ் பண்ணி ராகி மாவு வந்துட்டு ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறோம்னு சொன்னாங்க. சரி ஓகேங்க, நீங்க ரெடி பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கொடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு சாம்பிள் பீஸா ஒரு ½ kg எனக்கு கொடுத்தாங்க. அது வந்துட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, இவ்வளோ நல்லா இருக்கு டேஸ்ட்டு, ரேட் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டேன். ரேட் வந்துட்டு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸா இருக்குது. நார்மலா வந்துட்டு பியூர் பீப்புள்ல இருந்து ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு வாங்கக்கூடிய ப்ராடக்டா தான் இருக்கு. நீங்க ஒரு தடவை வந்துட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்க. அது ஒரு டேஸ்ட் வைஸ் வந்துட்டு நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு அவ்வளோ குவாலிட்டியா இருக்குது. என்னோட பொண்ணுக்கு கொடுத்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. என் பொண்ணு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றா.